அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு வாலிபன், அவன் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறான். ஒரு வருஷமா அவளை வந்து இவனை காதலிக்க வைக்கணும், இவளை காதலிக்க வைக்கணும்னு ஒரு வருஷமா அவ பின்னாடி போய்கிட்டே இருக்கான். காலையில முழிச்சோட தூங்குற வரைக்கும் தூங்குறதுக்கு தான் வீட்டுக்கு வருவான். இந்த மாதிரி அந்த பொண்ணை எப்படியாவது நம்மளை காதலிக்க வைக்கணும், காதலிக்க வச்சு அவளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வருஷமா சுத்துறான். அந்த ஒரு வருடம் கழித்து அந்த பெண் அவனை காதலிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லும் போது அந்த ஆணுக்கு, அந்த வாலிபனுக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். ஒரு வருஷமா இந்த வார்த்தையை கேட்கணும் தான் நம்ம நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த வார்த்தையை கடைசியா சொல்லிட்டாலே அப்படின்னு எவ்வளவு சந்தோஷப்படுவான். இது ஒரு விஷயம், இது ஒரு நிலை. இன்னொரு நிலை, ஒரு தாய், அவள் ரொம்ப பிரியம் வச்சிருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு ஆப்ரேஷன், மேஜர் ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. டாக்டர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உங்க பிள்ளைய காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்றாரு. அழுவுறா, கதறி கதறி அழுவுறா. இவ்வளவு போறதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தியம்மா, இப்போ ஒரு முறை கூட நீ அம்மான்னு சொல்ல மாட்டிருக்கியம்மான்னு கதறி கதறி அழுவுறா. அத்தனை வருஷம் அவ முகப்பத் வச்சிருக்கா தன் பிள்ளை மீது. இப்ப அந்த பிள்ளை ஏதோ ஒரு கராமத்துல அம்மான்னு சொல்லிருச்சு, எழுந்து உட்காந்து. இப்ப அந்த தாயுடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கும், அந்த தாயுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கும்? இது ஒரு நிலை. இன்னொரு குழந்தை, தாய் வஃபாத் ஆயிட்டாங்க, தாய் விட்டுட்டு போயிட்டாங்க. அது அம்மா தேடுது, அம்மா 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 தேடுது.
பார்த்தா எந்த ஒரு தன் தாய் போல இருக்கிறவங்க பார்த்தாலும் உடனே அம்மா, தான் தாய் போல சேலை யாரையாவது உடுத்திருந்தா அவங்க கிட்ட போய் என்ன அம்மா வந்துட்டாங்களா அம்மா வந்துட்டாங்களான்னு அம்மாவை தேடிக்கிட்டே இருக்கு. ஒரு முறை இது நம்ம அம்மா மாதிரி இருக்கேன்னு போய் கிட்ட பார்க்குது, உண்மையிலே அம்மா. இப்ப அந்த குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும்? 3 வயதுல இருக்கிறவங்களுக்கு 3 வகையில ஒரு சந்தோஷம் வருது, உச்சகட்டமான சந்தோஷம். அவனுக்கு அந்த வயசுல பாக்குறப்ப வேற எதுவுமே அவனுக்கு சந்தோஷமா தெரிஞ்சிருக்காது. ஒரு வருஷமா ஒரு பொண்ணு பின்னாடி காதலுக்காக சுத்தி அந்த பெண் காதலுக்கு சம்மதம் சொல்லிட்டான் இருக்கிறப்ப அவ அடையிற சந்தோஷம். தன்னுடைய குழந்தையை இழந்துட்டான் அந்த தாய், அந்த குழந்தை இப்ப திடீர்னு ஹயாத் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த தாய் அடையக்கூடிய சந்தோஷம். அம்மாவை தேடிக்கிட்டு இருக்க அம்மா விட்டுட்டு வஃபாத் ஆயிட்டாலே அம்மா விட்டுட்டு போயிட்டாலேன்னு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய தாயாக பார்த்து தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அப்ப உண்மையிலே அவ தாயை அந்த குழந்தை பார்க்குது, அப்போ அந்த குழந்தை அடையக்கூடிய சந்தோஷம். இதெல்லாம் நான் உதாரணத்துக்காக சொல்றேன். இந்த சந்தோஷம்லாம் ஒரு சந்தோஷமே கிடையாது. அல்லாஹு தஆலா அவன் ஹபீபாகிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிறந்த நாளா இருக்கக்கூடிய மீலாதா இருக்கக்கூடிய இந்த நாள்ல அல்லாஹ் ஒரு சந்தோஷம் அடைவானே, அந்த சந்தோஷம் எல்லாம் நம்ம 3 பேர் 3 நிலையில உதாரணம் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உதாரணத்துக்காக சொல்றேன், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதை விட கணக்கே வைக்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்துல அல்லாஹ் இப்ப இருந்துகிட்டு இருக்கான். ஏன்னா அவன் ஹபீபுடைய மீலாது. நீங்க எந்த நாள வேணாலும் முக்கியத்துவமா பாருங்க, ஈதுல 2 ஈத முக்கியத்துவமா பாருங்க, இல்ல ஜும்மாவுடைய நாளைய முக்கியத்துவமா பாருங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய பிறந்த நாளை முக்கியத்துவமா பாருங்க, உங்களுக்கு 83 வருஷம் 4 மாதம் அமல் வரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை முக்கியமானதா பாருங்க. நீங்க எந்த இரவை வேணாலும் முக்கியமானதா பாருங்க, நான் எந்த இரவை முக்கியமானதா பார்ப்பேன்? என் ஹபீப் முகமது பெருமானாருடைய பிறந்த நாளை முக்கியமானதா பார்ப்பேன். அந்த மஜ்லிஸ்லே அந்த விழாவிலே இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மளை ஆக்கியிருக்கானா, அப்போ அல்லாஹுடைய அந்த சந்தோஷத்துல நம்மளும் சேர்ந்துட்டோம், அல்லாஹுடைய சந்தோஷத்துல நம்மளும் சேர்ந்துட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலா நம்மளை படைச்சான். எல்லாரும் இல்லை, அல்லாஹ் எங்க படைச்சான்? என் தாயுடைய கருவறையிலிருந்து தான் வந்தேன், எங்க வாப்பா எங்க உமாவால தான் நான் வந்தேன். அப்போ எல்லாரும் ஒரே நிலையில தானே வந்துகிட்டு இருக்கணும். எல்லாரும் வருஷங்கள் இடைவெளி வரக்கூடாது, குழந்தை வரத்துக்கு கேப் வரக்கூடாது. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க குழந்தை இல்லாம. அப்படின்னா அவங்க மட்டும் எப்படி வந்தாங்க? அப்ப எந்த ஒரு சேஞ்சுமே ஆகக்கூடாது, தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கணும். இப்ப அல்லாஹ் தான் நம்மளை வர வச்சிருக்கான், அல்லாஹ் தான் நம்மளை இருக்க வச்சிருக்கான். இப்ப இந்த உள்ளங்கை இருக்க எவ்வளவோ விஞ்ஞானம் வந்துச்சு, எதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒண்ணுமே இல்லை, இந்த உள்ளங்கையில ஒரு முடிய வர வைக்க முடியுமா யாராவது?
ஒரு முடி வெட்டினா வளரக்கூடியது, மதிப்பே இல்லாதது. இந்த உள்ளங்கையில ஒரு முடிய கூட வர வைக்க முடியாது நம்மளால. நம்மளால ஒரு உயிரை வர வச்சிட முடியுமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இருந்தோமா? 100 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம இருப்போமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கிடையாது, 100 வருஷத்துக்கு பின்னாடி நம்ம கிடையாது. இப்ப நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்னா எதனால இருந்துகிட்டு இருக்கோம்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவனையே அவன் காட்டல, யார காட்டியிருக்கான்னா பெருமானாரை தான் காட்டியிருக்கான். சஹாபாக்கள் காலத்துல சொல்லுவாங்க, சஹாபாக்கள் காலத்துல திடீர்னு வானத்துல இருந்து ஒரு சத்தம் வருது, வானத்துல இருந்து ஒரு சத்தம் வருது, நான் தான் உங்களுடைய இறைவன், உங்களுடைய ரப்பு வந்துட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க எல்லாரும் சஜ்தா செய்யுங்க அப்படின்னா நம்முடைய இல்மை பத்தி யோசிச்சு பாக்குறப்ப யாராவது சஜிதா செஞ்சிருப்பாங்களா? சஹாபாக்கள் யாராவது சஜிதா செஞ்சிருப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? முகமது ரசூலுல்லாஹ் வீட்டுல இருப்பாங்க, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க, போய் கதவை தட்டுவாங்க, ரசூலே வாங்க, நீங்க அல்லாஹ்னு சொன்னீங்களே, அல்லாஹ்னு சொன்னீங்களே, நீங்க மேராஜிலே போய் சந்திச்சீங்களே, அந்த அல்லாஹ் இந்த அல்லாஹ்வா? இந்த அல்லாஹ் பாருங்க, ஆமா அந்த அல்லாஹ் தான் இந்த அல்லாஹ் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி சொல்லணும். சாட்சி சொன்னாதான் சஜ்தால விழுவாங்க. மாற்றமா அந்த அல்லாஹ் இந்த அல்லாஹ் கிடையாது, இது அல்லாஹ் கிடையாது, சைத்தான் தான் உங்ககிட்ட என்ன பண்றான் விளையாடுறான்னு சொன்னா, சைத்தானுடைய அங்க போய் கல் சடங்குக்கு இங்க உண்மையிலே சைத்தான் அடிக்கக்கூடிய ஒரு நசீபு கிடைச்சிருச்சுன்ட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே கல் அடிவாங்க. இப்ப அல்லாஹ் எது ஆக்கிட்டான்? நீங்க சாப்பிடுறது வலது கை உங்களுடைய விஷயம், அதுவும் பெருமானா சொல்லல. எதுவா காலைல முழிச்சதுல இருந்து நம்ம தூங்குற வரைக்கும் எல்லாத்துலயுமே பெருமானா சொல்லலாம். சாப்பிடுறது வலது கையில சாப்பிடணும், குடிக்கிறப்ப பெருமானார் உட்கார்ந்து குடிக்க சொல்லியிருக்காங்க, பிஸ்மில்லா சொல்லிட்டு குடிக்க சொல்லியிருக்காங்க. பெருமானார் ஒவ்வொரு விஷயத்துல, உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துல மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நான் காட்டல, என்னுடைய விஷயமே, உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய விஷயம் கிடையாது. என்னுடைய விஷயத்துக்கு யார் சாட்சி சொல்லணும்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சாட்சி சொல்லணும். அவங்க சொன்னாங்கன்னா நான் ரப்பு. அந்த தகுதியை யார் கொடுத்திருக்கா? அந்த தகுதியை பெருமானார் மீது முஹப்பத் வச்சு ரஃபானா லக்க சிக்ரக்கால நான் அவருடைய சிக்ரை உயர்த்தி எனக்கு என்ன வெளியே ரப்பா காட்டணும்னா அதை நான் உங்களை தான் வச்சிருக்கேன். அப்படி நான் சிக்கரை இல்ல சிக்கர் தன்மை, உங்களை சிக்கர் செய்யாம என்ன சிக்கர் செய்யவே முடியாது. இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம அவங்க ஊர்ல இருந்து பிரிஞ்ச நமக்கு மட்டும் அவர்களின் மூலமாக எல்லா வேலையும் எல்லா விஷயத்தையும் அவங்கள மூலமா பின்பற்ற வைக்கல. அல்லாஹ்வாகிய எந்த நூர்ல இருந்து அவங்க பிரிஞ்சாங்களோ அந்த அல்லாஹ்வே என்ன சொல்றான், நான் தெரிய வேணும்னாலும் எனக்கு சாட்சி சொல்ல வேணும்னாலும் என்ன சிக்கர் செய்யணும்னாலும் நான் சிக்கர் இல்ல சிக்கர் தன்மை, உங்களை சிக்கர் செய்யாம என்ன சிக்கர் செய்யவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் ரசூல் எல்லாமே ரெண்டு. இப்போ கரண்ட் மைக் மட்டும் இருக்கு, கரண்ட் இல்ல.
இப்ப நான் என்ன பேசினாலும் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்குமா? கரண்ட் மட்டும் இருக்கு, ஆனா என்ன இல்ல, ஃபேன் இல்ல. கரண்ட் மட்டும் இருக்கு, இப்ப ஃபேன் இல்ல. இப்ப எனக்கு காத்து வருமா? இப்ப கரண்ட் மட்டும் இருக்கு, லைட்டு இல்ல. இப்ப வெளிச்சம் வருமா உங்களுக்கு? வராது. ரெண்டுமே இருக்கணும். கரண்ட்டும் இருக்கணும், லைட்டும் இருக்கணும். கரண்ட்டும் இருக்கணும், மைக்கும் இருக்கணும். கரண்ட்டும் இருக்கணும், ஃபேனும் இருக்கணும். உடலும் இருக்கணும், உயிரும் இருக்கணும். உயிர் மட்டும் இருக்குது, யாரு கண்ணுக்கு தெரியும்? உடல் மட்டும் இருக்கு, உயிர் இல்ல. உடனே கொண்டு போய் நாத்தை அடைச்சிரும் என்ன பண்ணுவாங்க? கபர்ஸ்தான்ல மண்ணை போட்டு மூடிடுவாங்க. இப்போ நம்ம எல்லாம் நான் ஹிதாயத்துல இருக்கேங்க. எதனால? அல்லாஹ் மட்டும் இருக்கிறான் ஹிதாயத்துல இருக்கணும். அல்லாஹ் மட்டும் இருந்தாலும் ஹிதாயத்துல இருக்க முடியாது. அல்லாஹ்வோட சேர்ந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கணும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கணும். அனமின் நூறு இல்ல, அல்லாஹ்வுடைய நூர்ல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தை பிறக்குது, குழந்தை பிரசவ வார்டுலயே பிறக்குதோ இல்ல வீட்டுல பிறக்குதோ, பிறந்த உடனே அந்த குழந்தை யாரை பார்க்கும்? அந்த குழந்தை வரத்துக்கு காரணம் தந்தை தான், வாப்பா தான். ஆனா அந்த வாப்பா ஹயாத்தா இருக்கணும்னு கூட தேவை கிடையாது. அந்த வாப்பா வஃபாத்தா போய் கபர்ல வச்சு அவரை மண்ணை பூட்டி மண்ணா போனாலும் பிரச்சனை கிடையாது. குழந்தை ஹயாத்தா இருந்து குழந்தை வெளியே வரணும்னா யார் தேவை? தாய் தான் தேவை. குழந்தைக்கு யார் முக்கியம்? இப்ப யார் முக்கியம்? தாய் தான் முக்கியம். வர காரணம் யாரு? அந்த தந்தை இருந்ததுனாலதான் அவர் வந்தாரு. ஆனா இப்ப நீ ஹயாத்தா இருக்கணும்னா, இப்ப நீ ஹயாத்தா வெளியே வரணும், அதற்கு யாரு காரணம்? தாய் தான் காரணம். தந்தை இருந்தாலும் சரி, தந்தை வெளியூர்ல இருந்தாலும் சரி, உலகத்துல இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, இப்பொழுது குழந்தை வெளியே வருவதற்கு தாய் தேவை. அல்லாஹ்விலிருந்து தான் முகமது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வில தான் நம்ம முழுக்க முழுக்க முகத்தாஜா இருக்கும். அல்லாஹ் தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் கொண்டு இருக்கான். ஆனா அந்த அல்லாஹ் எப்ப அவன் நூறுல இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சானோ அப்பவே நம்ம எல்லாரோட பொறுப்பு யாருக்கிட்ட போயிடுச்சு? நம்ம எல்லாருடைய ஹிதாயத் யாருக்கிட்ட போயிடுச்சு? நம்ம எல்லாருடைய ஜன்னத்து ஜஹன்னமா என்னன்றது யாருக்கிட்ட போயிடுச்சுன்னா அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை ஏத்துக்கிட்டோமா? யார் யாரெல்லாம் என் ஹபீபை ஏத்துக்கிறீங்க? என்னல இருந்து தான் பிரிஞ்சாங்க. ஆனா இப்ப யார்கிட்ட போயிடுச்சு? யார் ஜாமீனா இருக்கா? பெருமானார் தான் ஜாமீனா இருக்காங்க. யார் யாரெல்லாம் என் ஹபீபை ஏத்துக்கிறீங்க, யார் யாருக்கெல்லாம் என்னுடைய ஹபீப் ஷஃபா செய்யறாங்க, அவங்களுக்கு தான் நான் சொர்க்கத்தை கொடுப்பேன். அவங்களுக்கு தான் நான் சொர்க்கத்தை கொடுப்பேன். அப்போ ஃபசுகுருனி அசுகுருக்கும், நீங்க உங்க ஜிக்ர் செய்யுங்க, நான் உங்களுக்கு ஜிக்ர் செய்யறேன். அல்லாஹ் தான் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்றேன். இல்ல ஜிக்ர் தான் செய்யணும். நம்ம காலையில வேலைக்கு போறோம், அவருக்கு 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும். முதலாளி என்ன செய்யறா என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்யணும். ஏன்னா இவன் 20,000 ரூபாய் வாங்குறான். அந்த 20,000 ரூபாயில என்ன நடக்குது இப்போ? அந்த 20,000 ரூபாயில அவனுடைய மனைவிக்கு இவன் பணம் அனுப்புறான். மனைவியினுடைய தேவைகள் எல்லாம் இந்த 20,000 ரூபாயில நிறைவேறுது.
அடுத்து பிள்ளைக்கு அந்த பணம் அனுப்புறான். பிள்ளைக்கான தேவை, ஹாஸ்பிட்டல் போறது, ஸ்கூல் படிக்கிறதா ஸ்கூல் ஃபீஸ், வீடு கட்டுற வீடுக்கு வாடகை, இது எல்லாம் என்ன பண்ணுது, இந்த 20,000 ரூபாய் போகுது. இப்ப இவங்களுடைய எல்லா தேவையும் இந்த 20,000 ரூபாய் பூர்த்தி ஆகுது. இவங்களுடைய தேவை மட்டும் இல்ல, என்னுடைய தேவையும் இந்த 20,000 ரூபாய் பூர்த்தி ஆகுது. அப்போ இந்த 20,000 ரூபாய் யார் தரா? இந்த 20,000 ரூபாய் தரதே என்னுடைய முதலாளி தரான். அப்ப அந்த 9 மணில இருந்து 5 மணி வரையும் நான் என்ன பண்ணணும்? அந்த முதலாளி என்னென்னலாம் சொல்றானோ அதை செய்யணும். அவன் என்ன சொன்னாலும் அதை செய்யணும். ஏன்னா அவன் தான் நம்ம வாழ்க்கையும் சரி, அவனுடைய வாழ்க்கையும் சரி, அவனுடைய மனைவி மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் எதால நடக்குதுன்னா அவன் கொடுக்கக்கூடிய காசால தான் நடக்குது. அதனால மாசம் முழுக்க அவன் ஓனர் என்ன சொல்றாரோ என்ன பண்ணுவாரு, அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஒரு விஷயமாவது அல்லாஹ் முஹ்தாஜா இல்லாம, நம்ம முஹ்தாஜ் அல்லாஹ் கிட்ட இல்லாம ஏதாவது நமக்கு நடக்குமா? நம்மளை ஹயாத்தாக்குனது அல்லாஹ், இந்த ஜிஸ்ம கொடுத்தது அல்லாஹ், இந்த உடலை கொடுத்தது அல்லாஹ், இந்த பார்வையை கொடுத்தது அல்லாஹ், கேள்வியை கொடுத்தது அல்லாஹ், பேச்சை கொடுத்தது அல்லாஹ், கூவத்தை கொடுத்தது அல்லாஹ், இருமை கொடுத்தது அல்லாஹ். நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே காலில இருந்து முழிச்சதுல இருந்து இல்ல, குந்தும் அம்வாத்தன், நம்மளாம் மரணிச்சிருந்தோம். ஃபாஹியாக்கும், காட்டுல ஒரு கிளி, ஒரு பறவை, அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க, கூண்டுல வைக்கிறாங்க. கூண்டுல வச்சு வளர்க்குறாங்க. திடீர்னு கூண்டை திறந்து விட்டுறாங்க. திருப்பி எங்க போகுது? காட்டுக்கே போயிடுது கிளி. இந்த மாதிரி ஆலமுல் அருவாகல இருந்த நம்மள எடுத்துட்டு வந்து இந்த ஜிசும்குள்ள வச்சான் அல்லாஹு தாலா. திருப்பி நம்மளை முடிஞ்சு இந்த ஜிஸ்ம் உலகத்தை விட்டு அனுப்புனாங்கன்னா திருப்பி நம்ம எங்க இருந்து வந்தோமோ அங்கேயே போயிடுவோம். குந்தும் அம்பாத்தன் முழிக்க வைக்கிறது கிடையாது. மரணிச்சு இருக்கிறவங்கள ஃபஹியாக்குங்கள உயிரை கொடுத்ததே அல்லாஹு தாலா தான். திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம்? மௌத்தா போயிடுவோம். திருப்பி என்ன பண்ணுவோம்? அல்லாஹு தாலா ஹயாத்தை கொடுப்போம். அப்போ இந்த 30,000 ரூபாய் வாங்குற ஓனருக்காக 9 மணில இருந்து 5 மணி வரைக்கும் ஒரு வேலை பாக்குறாருன்னா, நம்மளுடைய ஒவ்வொரு தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹுக்கு என்ன பண்ணணும்னா என் நேரமும் அவனை ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா என்ன பண்ணான்னா 50 வக்து கொடுத்தான். உங்க எல்லா தேவையும் நான் தானே பூர்த்தி செய்யறேன், உங்க எல்லா தேவையும் நான் தானே பூர்த்தி செய்யறேன். அதுக்கு என்ன பண்ணா 50 வக்து கொடுத்தான் அல்லாஹ் தாலா. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் நிறுத்துறாங்க, இல்ல உங்க உம்மத்தால 50 வக்து தொழ முடியாது அப்படின்னு தடுக்கிறாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க? தடை போடுறாங்க. உங்க உம்மத்தால முடியாது, 50 வக்து தொழுவதற்கு உங்க உம்மத்தால முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, அல்லாஹ்ட்ட போய் கம்மி பண்ணிட்டு வாங்க. திருப்பி போறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதற்காக நான் அவங்கள படைச்சேன்? நான் தான் படைச்சேன், இபாதத்துக்காக தான் படைச்சேன். என்னது, மா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், வணங்குறதுக்காக தான் மனித வர்க்கத்தையும் படைத்தது, ஜின் வர்க்கத்தையும் படைச்சது. நான் ஒவ்வொரு தேவையும் நான் தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னதான் அவங்களை என்ன பண்ணணும், இபாதத் செய்யணும். என் நேரமும் என்னுடைய சிக்ர்ல தான் இருக்கணும். அதற்கு தான் 50 வக்து கொடுத்தேன். நான் ரப்பாகிய நான் கொடுத்துருக்கேன், நீங்க நான் உங்களை ரஃபானா லக்க சிக்ரக்களை வச்சிருக்கேன். அதனால நீங்க உங்களோட நான் சொல்லும் போதே உங்க உம்மத்தால 50 முடியாது 40 குறைன்னு குடிச்சிருந்தீங்கன்னா குறைச்சிருந்தீங்கன்னா வேற. மூசா சொல்றத கேட்டுட்டு நீங்க வந்து 40 குறைக்க சொல்றீங்களே, 10 குறைச்சு 40 ஆக்க சொல்றீங்களேன்னு அல்லாஹ் தாலா கேட்கவே இல்லை. ரஃபானா லக்க சிக்கரானா நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. நீங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மூசாக்கு முக்கியத்துவம் இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுப்பான். அதுதான் ரஃபானா லக்க சிக்கரா. 50 40 ஆகுது, 40 30 ஆகுது, 30 20 ஆகுது, 20 10, 10 கடைசியில 5, 5 முடியாது உங்க உம்மத்தால. என்னதான் 24 மணி நேரமும் அவன் தான் தேவையை பூர்த்தி செய்தாலும் இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்நாள் முழுக்க அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் அவன் தான் பூர்த்தி செய்யறான்ற உண்மை தெரிஞ்சா கூட 5 வக்து கூட உங்க உம்மத்தால அல்லாஹ் சிக்கர் செய்ய முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் உண்மைதான், அவங்க அறிந்தவர்கள் எல்லாத்தையும் எல்லாரும் தொழுதுகிட்டா இருக்கிறாங்க. அந்த 5 வக்து கூட தொழ முடியாதவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதை அறிஞ்சுதான் சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இதற்கு மேல அல்லாஹ் கிட்ட நான் போய் கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்கு, நான் இதை நான் அப்படியே என்ன பண்ணிக்கிறேன், கபூல் செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் தாலா அவன் தேவையை பூர்த்தி செய்யறான்றதுக்காக அவனுடைய சிக்கர்ல இருக்கணும்ன்றதுக்காக என் நேரமும் என்னுடைய சிக்கர்ல இருங்க, ஏன்னா உங்க எல்லா தேவையும் நான் தான் பூர்த்தி செய்யறான்னு 50 வக்து கொடுத்தான். ஆனா படைக்கப்பட்ட நோக்கமே எனக்கு போனாலும் பரவாயில்ல, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய என்னுடைய சிக்கர்ல அவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுத்தான். படைக்கப்பட்ட நோக்கமே என்ன, 45 வக்து போனா பரவாயில்லைன்னா அல்லாஹ்வுக்கு அந்த 5 வக்து முக்கியம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதுதான் அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுப்பான். இப்ப தொழுது தொழுது மட்டும் எத்தனையோ பேர் தொழுகையே இல்லாம அத்தனை சஹாபாக்கள் சொர்க்கத்துக்கு போனாங்களே. நோன்பு நோன்பு மட்டும் நோன்பு வெறும் 16 நோன்பு தான் பிடிச்சாங்க. 16 சஹாபாக்கள் 16 நோன்பு பிடிச்சி ஷஹீதானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ இபாதத்தையே அல்லாஹ் தஆலா பாக்குற, எதுக்கு இபாதத் செய்ய சொல்றான், எதுக்கு அமல்களை செய்ய சொல்றான், நான் ஒன்ன அடிமையா ஏத்துக்கிறதுக்காக. எதற்காக செய்ய சொல்றேன்? அதன் மூலமா நம்ம ஈடேற்றம் அடையிறது இல்ல. தொழுகையின் மூலமா வயலுல் முஸல்லின் தொழுறவங்க எத்தனையோ பேர் நரகத்துக்கு போயிருக்காங்க. 6 லட்சம் வருஷம் தொழுதான், நெத்தி படாத இடம் கிடையாது. அப்ப அந்த தொழுகையின் மூலமாக ஈடேற்றம் கிடையாது. தொழுகையினால நம்ம அல்லாஹ் கிட்ட நம்ம உவலான கமாக்கான அவன் எந்த நிலையில எப்படி இருக்கானோ அப்படியே தான் இருக்கான். நம்ம தொழுகிறதுனால அவனுடைய நிலை மாற போறதும் கிடையாது, நம்ம சதக்கா கொடுக்கறதுனால அவனுடைய நிலை மாற போறதும் கிடையாது, நம்ம நோன்பு பிடிக்கிறதுனால அவனுடைய நிலை மாற போறதும் கிடையாது. நம்மளுடைய நிலையை அதை வச்சு பார்க்க முடியாது. இப்போ நோன்பு பிடிக்கிறவன் நோன்பு பிடிச்சிட்டு நம்ம நோன்பு இல்லாத நேரத்துல என்னென்ன நிலையில நம்ம இருக்கோம், என்னென்ன பாவங்கள் செய்வோம், அந்த விஷயத்தை நம்ம நோன்பு புடிச்சிட்டு செய்யறோம்னு சொன்னா நம்ம நோன்புக்கு ஒரு ஃபைதா கூட கிடையாது. நோன்புக்கு ஃபைதாவே கிடையாது. நோன்புக்கு தரக்கூடிய தக்வா நமக்கு அந்த நோன்புல கிடைக்கலன்னு சொன்னா அந்த நோன்பு பிடிச்ச ஃபைதாவே கிடையாது. சதக்கா கொடுக்குறான், இன்னொருத்தர் நம்மளை கொலைன்னு சொல்லி கொடுக்குறான்னு சொன்னா அந்த சதக்கான் மூலமாக நமக்கே எந்த ஃபசலும் நடக்காது, நமக்கே எந்த நன்மையும் நடக்காது. நம்ம கொடுக்குற சதக்காவின் மூலமாக நமக்கே எந்த நன்மையும் நடக்காதுன்னா சத்தியமாக நம்ம கொடுக்குற சதக்காவின் மூலமாக அவனுடைய வாழ்க்கை மாறல. நம்ம கொடுக்குற சதக்கா நம்மளையே காப்பாத்தணும்னு சொன்னா நம்ம கொடுக்குற சதக்கா அவனை எப்படி காப்பாத்தும்? அவனை அல்லாஹ் தான் காப்பாத்திருப்பான். அப்போ உவாலான கமா காணல அவன் எந்த நிலையிலையும் எப்பவுமே ஒரே நிலையில தான் இருக்கிறான்றப்ப நம்ம தொழுகிறதின் மூலமாக அவனுடைய நிலை மாற போறது கிடையாது. நம்ம நோன்பு பிடிக்கிறதன் மூலமாக அவனுடைய நிலை மாற போறது கிடையாது. சதக்கா செய்யறதன் மூலமாக, ஹஜ்ஜு செய்யறதன் மூலமாக அவனுடைய நிலை மாற போறது கிடையாது. எதற்கு செய்ய சொல்றான்? நீ ஏன் அடிமை, நான் உன் ரப்பு. அவன் நம்மளை அடிமையா ஏத்துக்கிட்டாலே அதோட பெரிய விஷயம் கிடையாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கானே, மேராஜ் எவ்வளவு சிறப்பான நாள், அல்லாஹ்வே போய் சந்திச்சாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு எதற்காவது முக்கியத்துவம் கொடுத்திருப்பானா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாம எதற்காவது அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுத்திருப்பானா? அத அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லுவான்? சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்தி. பெருமானார தன்னுடைய அடியானா பார்க்கலாம் அல்லாஹ் தஆலா. ஏ அப்து முஹம்மது ரசூலுல்லாஹ். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே எப்படி பார்க்கறான்? அவன் ஹல்கா, அவன் ஹக்கா இருக்கான், ஹக்குல இருந்து ஹல்கு புரிஞ்சது. அந்த ஹல்கு நான் உச்சக்கட்ட முதல் அடியாராக நான் தேர்ந்தெடுத்ததே என்னுடைய முதல் அடியாராக இருக்கிறதே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அளவுக்கு கஷ்டம். அதுக்கு ஒரு அப்துனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு ஒரு அப்துனா தாவூத். நபிமார்களையே அவன் அப்து அடிமையா அடியானா இருக்கிறதுமே அல்லாஹ்வுக்கு பிடிச்சது. நம்ம அமல் செய்யறது இல்ல, அவன் நம்மளை அடியானா தேர்ந்தெடுத்துட்டானா அதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் யாராவது நம்ம போய் மறுமையில போய், யாராவது மறுமையில போய் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அல்லாஹ், இவ்வளவு சிரமம் அல்லாஹ், அதனால நான் என்ன பண்ணேன், தொழுகையை விட்டுட்டேன், அதனால நான் என்ன பண்ணேன், இந்த விஷயத்தெல்லாம் செய்யல, இந்த சிரமத்தினால நான் இது செய்யல, இந்த உடம்பு சரியில்லாதனால இது செய்யல, இந்த கஷ்டம் வந்ததுனால நான் இது செய்யல அப்படின்னு எவனாவது போய் மறுமையில சொல்றான்னு சொன்னா என்னுடைய அப்ப அடி அய்யூப பாருங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்ததோட கஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சா? அந்த கஷ்டம் வந்ததற்கு பிற்பாடு கூட அவங்க நல்லா இருக்கிறப்ப அவங்க வாழ்நாள் எப்படி இருந்துச்சோ, நல்லா இருக்கிறப்ப அல்லாஹ்வுடைய சிக்ர் எப்படி இருந்துச்சோ, நல்லா இருக்கிறப்ப அல்லாஹ்வுடைய அமல் எப்படி இருந்துச்சோ, அவர்களுடைய முழு உடல் சிதைக்கப்பட்டதற்கு பிற்பாடு கூட கல்பு இருக்கு, புழுலாம் சாப்பிட்டுருச்சு, புழுலாம் சாப்பிட்டு அந்த அளவுக்கு ஒரு வியாதி, அந்த அளவுக்கு ஒரு நோய். அவங்க மனைவி கேக்குறாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய நண்பர் தானே, நீங்க அல்லாஹ்வுடைய நபி தானே, அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு இந்த இருந்து ஷிஃபாவை பெற்றுக்கலாமே.
எத்தனை வருஷம் அல்லாஹ் தாலா என்ன நிலையா வச்சிருந்தான்? இந்த வியாதி இல்லாம எத்தனை வருஷம் வச்சிருந்தான்? அவன் ரொம்ப வருஷம் வச்சிருந்தான். வியாதியோட கொஞ்சம் வருஷம் தான் வச்சிருக்கான். ஆனா இந்த கொஞ்ச வருஷத்துக்கு நீ அல்லாட்ட கேக்குறனா, இவ்வளவு நாள் உன்னை ஷிஃபா வச்சுட்டு இருந்தேனப்பா, அதை பார்க்காம கொஞ்ச நேரம் நான் வேதனை கொடுத்ததுக்கு நீ இப்படி கேக்குறியப்பா அல்லாஹ் நினைச்சிட மாட்டானா? அவ்வளவு நாள் என்ன ஷிஃபா வச்சிருந்தானே, அதை தானே நான் பார்க்கணும். இந்த அளவுக்கு அவர்களுக்கு பாதிக்கப்பட்டு உடலே போய் என்ன இருக்குன்னா வெறும் எலும்பு, என்ன இருக்குன்னா கல்பு இருக்கு, அப்புறம் வந்து நாக்கு இருக்கு. எதனாலனா ஜிக்ர் செய்யணுமா நாக்கால, அதற்காக நாக்கு அல்லாட்ட கேட்டு விட்டு வச்சிருக்காங்க. கல்புல அல்லாவுடைய ஜிக்ர் இருக்கு, எண்ணம் இருக்கு, இது மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. எல்லாமே என்ன பண்ணிடுச்சு, புழு சாப்பிட்டுருச்சுன்னு சொன்னா இந்த நிலையில கூட அவங்க அதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க நிலையா இருக்கும்போது என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அத அவங்க இந்த பாதிப்புல இருக்கும்போது அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாராவது போய் நம்ம மறுமையில போய் ஏதாவது காரணம் சொன்னோம்னு சொன்னா அல்லாஹ் வச்சு காட்டுறது யாரை வச்சு கேட்பான்? ஐயூபுக்கு இவ்வளோ, ஐயூப் நபிக்கு இவ்வளோ சிரமம் வந்தப்ப கூட அவங்க அல்லாஹ்வுடைய சிக்கரை மறக்கல. ஐயூப் நபிக்கு இவ்வளோ சிரமம் வந்ததுக்கு கூட அவங்க எனக்கு செய்ய வேண்டிய இபாதத் செய்யல. நீ இந்த சின்ன கஷ்டம் சின்ன வேதனையை வச்சுக்கிட்டு நீ காரணம் சொல்றியா? அப்ப அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கே பணவான அல்லாஹ்வுக்கே அழிந்த அந்த அவர்களெல்லாம் பார்த்து கூட அல்லாஹு தாலா என்னன்னு சொல்றான்னா அடியான் தான் சொல்றான். அப்ப நம்ம செய்யறதெல்லாம் நம்மளுடைய அந்தஸ்து உயர்றதுக்காகவோ அல்லாஹ்வுடைய நிலைய பாக்குறதுக்காகவோ இல்ல. இவ்வளவு எல்லாம் செய்யறதன் மூலமாவது அப்பயாவது நான் உன் அடியானா தான் இருக்கிறேன் அப்படின்றத நீ ஏத்துக்க மாட்டேன்னு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தொழுகலாம், அதற்கு அல்லாஹு தாலா அடைய சந்தோஷம். நம்ம நோன்பு பிடிக்கலாம், அதற்கு அல்லாஹு தாலா அடையக்கூடிய சந்தோஷம். ஜக்காத் கொடுக்கலாம், ஹஜ் செய்யலாம். ஆனா உண்மையிலேயே அவன் அடியானா அதுலயும் பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம். ஆனா அல்லாவே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஏன் அடியா செய்யறான்டா அப்படின்னு பாக்குறான். எப்ப பாக்குறான்? இந்த 12 நாளையும் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கான். என் ஹபீபுடைய ஜிக்ர் மீலாது மௌலித் ஓதுறீங்களா, பெருமானாருடைய ஜிக்ர் வருதா, பெருமானாரை பேசிக்கிட்டு இருக்கீங்களா, பெருமானாருடைய ஜிக்ர் வருதா அப்படின்ட்டு இந்த ஒரு விஷயத்துல மற்ற விஷயத்துல எல்லாம் அல்லாஹ் நம்மளை அடியானா ஏத்துப்பானா ஏத்துக்க மாட்டானான்றது தெரியாது. ஏன்னா அது நம்ம செய்யக்கூடியது, அதுல முகஸ்துதி வரலாம், அதுல வேற எதுனாலும் வரலாம். ஆனா பெருமானார் சொல்றாங்க, அவர்களுடைய சிக்கல் வந்துச்சுல, அவருடைய மீலாது வந்துச்சுல, இதை நம்ம செஞ்சோமே கண்டிப்பா அல்லாஹ் எப்படி சந்தோஷப்படுவானா, என் அடியார்கள் என் ஹபீபை கொண்டாடுறாங்கப்பா, என் அடியார்கள் இதை கொண்டாடுறாங்க.
முத்துமைன்னா ஆகும். நப்சே முத்துமைன்னா ஆகும். எல்லாருக்குமே நப்சே அம்மாராவா தான் இருக்கும். நப்சே அம்மாரானா பாவத்தின் பக்கம் தள்ளும். எந்த ஒரு நம்மளுடைய நப்சு, நம்ம உள்ள நான் என்ற உணர்வு இருக்குல்ல, நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னு சொன்னா பாவத்தின் பக்கம் தான் தள்ளும். அன்பார்கள் வலிமார்கள் அவர்களுக்கு விதிவிலக்கு. பொதுவா நம்மளுடைய நான் எனக்கூடிய அந்த நப்சு என்ன சொல்லும், எல்லாருக்கும் என்ன சொல்லும், நப்சு அம்மாராவா தான் இருக்கும். பாவத்தை செய், இந்த துனியாவுடைய விஷயத்தை தேடி போ, இந்த துனியாவுடைய மண் அம்மல் வாகிற அம்மல் ஆகிறா. யாருக்காவது ஒருத்தருக்கு ஆசை இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் வந்து எதை வச்சுக்கணும், ஒரே ஒரு ஆசைதான் இருக்கணும். இதுதான்ப்பா என்னுடைய விஷயம், இதுதான்ப்பா என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு எதை வச்சுக்கணும் சொன்னா ஆகிரத்துடைய விஷயத்தை தான் வச்சுக்கணும். அப்ப இந்த நப்சே அம்மா
என்ன பண்ணணும்னா, நமக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயத்த நீ செய்யி, பாவமான விஷயத்தை செய்யி அப்படின்ட்டு தான் எல்லாருடைய நப்சும் இருக்கும். அது நப்சே முத்துமைன்னாவா மாறணும். நப்சே முத்துமைன்னாவா மாறினதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், வதுகுலு இபாதி வதுகுலி ஜன்னதி. என் இபாதத்திலே எப்ப நீ வருவானா, நப்சே முத்துமைன்னாவா மாறினாதான் வருவ, எல்லாத்தையும் கபூல் செய்யக்கூடிய நப்சா மாறினாதான் வருவ. அப்ப இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு இறை நேசருடைய தொடர்பு இல்லாம அல்லாஹ் தாலா கொடுத்துருவானா? இந்த தக்வா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூனூ மா சாதிகீன், ஈமான் கொண்டவர்களே, நீங்க உங்க நப்சு முத்துமைன்னாவா நப்சு மாறணும். அப்பதான் அல்லாஹு தாலா முத்துமைன்னாவா மாறினாதான் அல்லாஹு தாலா இபாதத்துக்கே கொண்டு வரான், அடியாராவா சேர்க்கிறான். அடியாராவா சேர்த்து அதற்கு பிற்பாடு சொர்க்கத்துக்கு நுழைய வைக்கிறது முத்துமைன்னாவா மாறினதுக்கு பிற்பாடுதான். அந்த விஷயம் யார்கிட்ட போனா தெரியும் தெரியுமா? கூணுமா சாதிக்கின்ல இறைநேசரோடைய போய் சேரும் போதுதான் நம்முடைய நப்சுக்கு தஸ்கியத்து கிடைக்கும்.